தலைமை உள்ள ஆணையாளர் அவர்களுக்கும், செயற்பொறியாளர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அலுவலர்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக்
ஒரு நிமிஷம்.
இ சார் வந்து நான் எங்கள் மெயின் ஆஃபீஸில் நிறைய நிறைய வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் ரொம்ப பொறுமை. எது கேட்டாலும் ரொம்ப பொறுமையாக சொல்லுவார். நானே ரெண்டு மூணு ஒரு கோவப்பட்டிருக்கேன். பட் நல்லா வந்து வேலையை நான் வந்து சொல்லி கண்டிப்பாக எதுனாலும் டவுட்னா சொல்லுங்க. அதனால் வந்து இன்னையோட வந்து அங்கே பிரச்சனை இங்கே பிரச்சனைங்கிறதெல்லாம் இன்றைக்கு இந்த 5:45 டயத்தோட முடிஞ்சு போச்சு. நாளையில இப்போ இந்த டைம்ல இருந்து வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆனது பை காட்ஸ் கிரேஸ் தான். கிரேஸ் இருந்தால் மட்டுமே கிடைக்காது. அதனால வந்து நான் மனதார வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கணும். நன்றி.
நமது உதவி திட்டமிடல் சார் வாழ்த்துரை வழங்குவார்.
இந்த மூன்று பேருக்கு தலைமையேற்கும் ஆக்சுவலி எல்லாரும் சொன்னாங்க, இந்த காலத்தில் வந்து அதுலேயும் இன்ஜினியரிங் செக்ஷனில் பணி நிறைவு பெறுவது அப்படிங்கிறது உண்மையிலே பெரிய இது. நான் வந்து இந்த கார்பரேஷனுக்கு வந்து மிக குறுகிய நாள்களில் வந்து அவருடைய புன்னகை.
எந்த வேலை இருந்தாலும் யார்கிட்ட ஃபஸ்ட்டு பேசணும்னா அது வந்து நான் ஜாயின் பண்ணுறதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு ஃபஸ்ட் இன்ட்ராக்ஷன் பண்ணதுக்கு அப்புறமே ஒரு 15 டேஸ்க்குள்ளே ஒரு ஐடியா வரும். ஒரு ஒரு ஆஃபீஸர் எந்த மாதிரி இருக்காங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தெரியும். நம்ம வந்து நம்ம லைஃப்பில் ஃபுல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி இருக்கும். எப்போவுமே வந்து லேர்னிங்காக ரெடி இருக்கணும். அப்படி ஒரு எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர்னா இவங்க தான். இப்போ நீங்கள் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு அது தெரியல. அருப்புக்கோட்டையில் சார் சொல்லும்போது அருப்புக்கோட்டையில் ஃபஸ்ட்டு போஸ்டிங்காக டிராஃப்ட்ஸ்மேனாக என்டர் ஆகி டிப்ளமோ முடிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க, போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் அவங்களுடைய லேர்னிங்காக இருக்குது, அவங்களோட ஹங்கர், அந்த தர்ஸ்ட், அதுதான் அவங்களுடைய கரியரில் தெரியுது, அவங்களோட ஒர்க்கிங்லாம் அது தெரியுது. ஏதாவது இஷ்யூ அவர்கிட்ட கேட்கும்போது அவருக்கு தெரியலன்னா நான் கேட்டுட்டு சொல்கிறதா சொல்லுவாங்க. எனக்கு தெரியல சொல்லிட்டு விட மாட்டாங்க. நான் கேட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸில் திருப்பி வர சொல்லுவார். ஸோ ஒரு என்ன டவுட் இருந்தாலும் இதை எப்படி பண்ணலாம், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இவங்க எப்படி சொல்கிறாங்க, இதில் என்ன வழி, what is the solution, technical solution கேட்டால் அவருக்கு வந்து அது தெரியாது. தெரியாதுன்னா எனக்கு தெரியாது சொல்லிட்டு அவங்க விட மாட்டாங்க. கேட்டுட்டு யாருக்கு தெரியும் அவர்கிட்ட கேட்டுட்டு கற்றுக்கிட்டு அதை.
ஓகேங்க சார். Right sir.
Lenin sir.
ஆ Karthi.
Lenin sir, இங்கே பாருங்க.
ஆமாம். என்னாச்சு? சரி, ஓகே ஓகே.
திருப்பண்ண. அங்கே பாருங்க.
சரி சரி, ரைட். இல்லை இல்லை, யாருமே சரி. Okay sir.
Sir, Ramesh sir.
HHP.
IP IP. பட்டு சார்.
சார், நல்லா இருக்கு.
பட்டு சார், இங்கே பாருங்க. பட்டு சார்.
போட்டோ ஒரு போட்டோ.
ரமேஷ்ண்ணா, இங்கே பாருங்க.
ரைட்.
சரி.
ரைட்.
தெரியலன்னா கற்றுக்கணும். அதுதானே சொல்கிறாங்க.
அப்பாவுக்கு பையனும் பொண்ணும் பிறந்துருவாங்க. ஒரு சிறப்பான தருணம். ஓகே சார்.
என்னுடைய பணி நிறைவு விழாவுக்கு தலைமை ஏற்று சிறப்பாக நடத்தி கொடுத்த நம்முடைய ஆணையாளர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன். மேலும் இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்துள்ள துணை ஆணையாளர், என்னுடைய பிரதர், குடும்பத்தார், நம்முடைய அலுவலக பெருமக்கள், நண்பர்கள், உறவினர் அனைவருக்கும் முதலில் வருக என்று வரவேற்கிறேன். நான் இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து தம்பி சொன்ன 1991இல் அப்பாயின்மெண்ட் ஆகி
அதுக்கு முதல்ல வந்து பிடபிள்யூடியில் வந்து டெக்னீஷியனாக வந்து லேர்ன் பண்ணதான் என்னோட ஃபஸ்ட்டு சப்போர்ட். பிடபிள்யூ டெக்னீஷியனாக இருந்து எல்லாமே லேர்ன் பண்ணி தான் டிபார்ட்மெண்ட் வந்ததுனால என்னால் டிபார்ட்மெண்ட்டில் சைன் பண்ண முடிஞ்சுச்சு. அந்த லேர்ன் பண்ணது இங்கே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. டேரெக்டாக இங்கே வந்தால் கூட கஷ்டப்பட்டிருப்பேன். பட்டு வந்து அவர் ஒரு வேலை சொல்லியாச்சுன்னா நம்ம வந்து தூங்க மாட்டேன். இப்போ கமிஷன் சொல்லிட்டாருன்னா வரும்போது எனக்கு காலையில் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன். காலைல எழுந்துச்சு 6 மணிக்கு ஆன் பண்ணும்போது கமிஷன் சார் மெசேஜ் இருக்கக்கூடாது தான் எடுத்து முதல்ல ஃபோன் எடுத்து ஆன் பண்ணுவேன். ஆன் பண்ணாலே நெட் ஆன் பண்ணாலே வந்து 4 மெசேஜ் பர்சனல் மெசேஜ் இருக்கும். பர்சனல் என்ன பர்சனல் நம்பருக்கு வரும் முக்கியமான மெசேஜ் எல்லாம். அது இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு காலை சாமி கும்பிட்டு தான் ஃபஸ்ட் ஓப்பன் பண்ணுவேன் செல்லையும். ஏன்னா அது எப்படி கஷ்டம் கண்டிப்பாக பிரச்சனையாக இருக்குது, சால்வ் பண்ணுறதுக்கு ஓடணும் மறுபடியும். இருந்தாலும் பரவாயில்ல, அது சந்தோஷம் ஏற்றுக்கிட்டு சார் சொன்ன மாதிரி அது நானே நேராக வந்து ஸ்பாட்டில் நிற்பேன். இல்லைன்னா கமிஷன் சார் சொல்கிறது எப்பயுமே வந்து முக்கியமான மெசேஜாக போடுவாங்க. அது வந்து நம்ம போய் வேலை பார்த்தா தான் அந்த வேலை முடித்து அவருக்கு நல்ல பேர் வாங்கி தர முடியும், நிர்வாகத்துக்கு நல்ல பேர் வாங்கி பொதுமக்களுக்கு வந்து நம்ம நல்லா செஞ்சு கொடுக்கணும். நேரம் நானே வந்து உங்களை வர சொல்லிட்டு பார்த்து அந்த வேலையை முடிச்சு கொடுத்துருவேன். அதெல்லாம் முடியலைன்னா என்ன பிரச்சனை வந்தோ அந்த பிரச்சனையை வந்து சார் நாலேஜ்
சாருடைய ஊர் நரசிம்மநல்லூர்.
அது முடியலைன்னா சார் சொன்ன மாதிரி சார் நேராக போய் இருந்தது பிரச்சனை சார், டெக்னிக்கலாக இந்த இஷ்யூ இருக்குது, இதில் இப்படி போகணுன்னா 1 or 2 days time எடுத்துக்காம பாரு, நம்ம அந்த சப்போர்ட்டில் நம்மளும் செஞ்சு முடிச்சிடலாம். நான் உங்களுக்கு இப்போ என்ன சொல்ல வரேன்னா, கொஞ்சம் சின்சியராக இருந்து முதல்ல வந்து வர தபாலை வந்து நம்ம வந்து என்ன இருக்குன்னு பார்த்துடணும். ஒரு ஜீவோ வந்தால் சர்க்குலர் வந்தால் அதை படித்து பார்த்துட்டு அது என்ன இருக்குன்னு பார்த்தா போதும், நல்லா நம்ம சைன் பண்ணலாம். வேற ஒன்றும் கிடையாது. நான் தவறுதலாக ஒன்றும் சொல்லலை. வர சர்க்குலர் லேசாக படித்து பார்த்து அதை காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நாளைக்கு உங்களை தேடி வருவாங்க. நாலு பேர் நீங்கள் சொல்கிறீங்களா சார் எல்லாம் வச்சுக்காருன்னு காரணம் அது என்னோட காரணம். சார் சர்க்குலர் வந்தாலும் சரி, ஜீவோ வந்தாலும் சரி, படித்து பார்த்துட்டு ஹைலைட் பண்ணிவிட்டு ஒரு காப்பி எடுத்து தனி ஃபைலை போட்டு அதில் 4 ஃபைல் வச்சுருக்கேன். இன்ஜினியரிங்கு, ஜென்ரலு, பப்ளிக் ஹெல்த்து 4 ஃபைல் வச்சுருக்கேன். அந்தந்த சர்க்குலர் அதில் போட்டு வச்சுருவேன். சார் வந்து கேட்டாங்கன்னா நம்ம என்ன சட்டத்தில் என்ன இருக்குன்னா கொண்டு போய் உடனே காட்டுவேன். நமக்கு தெரிஞ்சிருக்கு, சாருக்கு வந்து என்னம்னா அவருக்கு வந்து வேலை அடுத்து நம்மகிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி நான் இதுவரை ஃபாலோ பண்ணியிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணி வாழ்க்கையில் வந்து எல்லா நிலையிலிருந்தும் உங்கள் சர்வீஸ் இருக்குது, நல்ல பேர் வாங்கி வெற்றி பேர் எடுத்து நிர்வாகத்துக்கு நல்ல பேர் எடுத்துன்னு என்னோட கேட்டுக்கொள்கிறேன். மேலும் வந்து நம்ம கமிஷன் எனக்கு நிறைய கைட் பண்ணி கொஞ்சம் கைட் பண்ணாலும் நீங்கள் சொன்ன மாதிரி சார் சொன்னால் செஞ்சு தான் ஆகணும், கைட் பண்ணாலும் செஞ்சுட்டு தான் இருக்கோம். அவர் வந்து அவரோட கைடன்ஸில் வந்து இதுவரையும் என்ன நல்ல பேர் தான் வாங்கி, எதுவுமே கெட்ட பேர் வாங்கலை. நிர்வாகத்துக்கு நல்ல பேர் தான் வாங்கி கொடுத்துருக்கோம். சார் வந்து இப்போ ரொம்ப வயசு கம்மினால வந்து அடுத்து கலெக்டர் ஆகி செக்ரட்டரி ஆகி சீஃப் செக்ரட்டரி வருவாங்க. அந்த வாய்ப்பு வந்து இறைவன் எனக்கு தரணும். நாளைக்கு ஒரு நாள் அந்த வாய்ப்பு தரணுங்க. என்னை வாழ்த்திய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஃபேமிலி டைம் மாட்டேங்கிறீங்க சார்.
துறையில் 1991ஆம் ஆண்டு பணியில் சேர்ந்து கிட்டத்தட்ட 34 வருடங்கள் பணியாற்றி, பல்வேறு நிலைகளில் பணியாற்றி, எல்லா சென்ற இடங்களெல்லாம் சிறப்பாக பணியாற்றி, இன்றைக்கி வந்து கடைசியாக செயற்பொறியாளராக திருநெல்வேலி மாநகராட்சியில் வயது முறிவின் காரணமாக ஓய்வு பெற்றுள்ளேன். இங்கே வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.75 வருஷம் வந்து சிறப்பாக பணியாற்றுவதற்கு எல்லா அனைத்து நண்பர்களும் அனைத்து பணியாளர்களும் எல்லாருமே ஆணையாளர், தலைமை பொறியாளர் எல்லாமே வந்து எனக்கு முழு கைடன்ஸ் கொடுத்து சிறப்பாக பணியாற்றுவதற்கு நல்வழி காட்டினார்கள். அதன்படி பணியாற்றி இந்த நிர்வாகத்துக்கு இதுவரை நல்ல பேர் எடுத்து கொடுத்ததற்கு நான் என் மனநிறைவை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஒத்துழைப்பு தந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Okay sir, right sir.